வணக்கம். ஸ்ரீ we Ramakrishna பள்ளியில் அறிவியல் கண்காட்சி, உணவு திருவிழா மற்றும் இலவச மிதிவண்டி வழங்கும் விழா திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீ we Ramakrishna அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியரின் படைப்பாற்றலை ஊக்குவிக்கும் விதமாக அறிவியல் கண்காட்சி மற்றும் உணவு திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அத்துடன் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு விலையில்லா இலவச மிதிவண்டிகளும் வழங்கப்பட்டன. பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரமா திலகம் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாநில மீனவரணி துணைத் தலைவர் KP Shankar கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சி மற்றும் உணவு திருவிழாவை துவங்கி வைத்தார். அவர் மாணவ மாணவியரின் படைப்புகளை பார்வையிட்டு அவர்களை பாராட்டினார். தொடர்ந்து அரசு நலத்திட்டத்தின் கீழ் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை KP Shankar அவர்கள் வழங்கினார். இந்த விழாவில் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, 10வது வட்டக்கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன், மாவட்ட பிரதிநிதிகள் PS Silas, Santhanakrishnan, மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் கே தேசிங்கு, துணை அமைப்பாளர்கள் எஸ் செல்வம், டி மகேந்திரன், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் கு தமிழ்மணி, இளைஞரணி கார்த்திக், எஸ் விஜயராகவன், ஈரா கணேசன், மூர்த்தி, சரவணன், விக்னேஷ் ராஜி, ஜெகன் உள்ளிட்ட கழகத் தோழர்கள் பலரும் பங்கேற்றனர்.
அவங்க தான் முதல்ல அந்த அப்துல் கலாம் ஐயா பத்தி ஒரு பொண்ணு சொல்லிச்சு. அவரு தேவஸ்ரீன்னு ஒரு குழந்தை, அது வந்து அப்துல் கலாமுடைய ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சு அவர் எந்த ஊர்ல பிறந்தாரு, அவர் யாரு, அவர் எப்படி அங்க வந்தாரு, அவர் என்ன ஜாதி, அவர் அந்த அவருடைய ஜாதியை வந்து சொல்லுது பொண்ணு. அவர் வந்து முஸ்லீம் மீனவர் அவரு அப்படின்னு சொல்லி அவர் எப்படி பிறந்தார், எப்படி வளர்ந்தார், அவர் எப்படி சைனிக் ஆனாரு அப்படின்னு ஒரு குழந்தை, சின்ன குழந்தை இங்க நிக்கிறாங்க பாரு இந்த அம்மா தேவஸ்ரீ. தேவஸ்ரீ இவங்க பேர் தேவஸ்ரீ. இவங்க பெரிய ஆளா வரணும், நம்ம ஊருக்கே எல்லாம் படிச்சு முடிச்சு ஒரு IAS ஆபீசரா கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு திறமையா பேசுறாங்க இந்த அம்மா. நன்றிம்மா, நன்றிம்மா. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா என்ன ஒரு ஜீவிதா சவுந்தர் ஜீவிதா, இவங்க பாருங்க, இவங்க எப்படி பேசுறாங்கன்னா இங்கிலீஷ்ல இருக்குது ஒரு சயின்டிபிக் ஒரு இது, அதை அப்படியே அந்த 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 அட்டையை வச்சுட்டு தமிழ்ல அப்படியே மொழிபெயர்க்க பண்ணி பேசுறாங்க. இது மாதிரி உண்மையிலே ரொம்ப கஷ்டம். அது தமிழ்ல இருக்கிறத தமிழ்ல சொல்றதுக்கு என்னால முடியல, இங்கிலீஷ்ல இருக்கிறது அவ்வளவு சிறப்பா தமிழ்ல சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கல்லூரி இந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்கன்னா உண்மையிலே திருவொற்றியூரோட மிகப்பெரிய சிறப்பு தான். 7th 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அளவு பசங்களுக்கு இந்த அளவுக்கு டேலண்ட் இருக்குன்னா இன்னும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிச்சு முடிச்சு வரும்போது பள்ளி கல்வி முடிச்சு வரும்போது பெரிய திறமையா வருவாங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு நன்றி, விலை கை தட்டுங்கப்பா.
கார்னியாஸ்தி வாங்க மேடம். கார்னியாஸ்தி இவங்களும் சிறப்பான முறையில் இங்கிலீஷ்ல பேசுறாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக பேசுறாங்க. இவங்களுக்கும் வரக்கூடிய காலங்களில் இவங்களும் சிறப்பாக வருவாங்க. அது இவங்க மட்டும் தான் வருவாங்கல்ல, இந்த ஸ்கூல்ல படிக்கிறவங்க எல்லாருமே நல்லா வருவாங்க. இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்காங்க. இந்த உங்களுடைய ஸ்கூல்லே சிறப்பாக பேசி ஒரு இதை டைட்டில் பேசி முடிக்கிறது ரொம்ப கஷ்டம், முடிக்க முடியாது. அதுக்கு அந்த அளவுக்கு முடிச்ச கார்னிஸ்டி ஏமா கார்னிஸ்டிக்கு நன்றி. இந்த ருஜிதா.